எல்லாத்தையுமே நிறைவேற்றிடலாங்கன்னா எல்லாத்தையுமே படிப்படியாக கோயம்புத்தூரை பொறுத்தவரை கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் முக்கியமான வாக்குறுதிகள், நிறைவேற்றப்பட வேண்டிய வாக்குறுதிகள், இந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்கான வாக்குறுதிகள். அதனால் நூறு நிறைவேற்றுறோம், இருநூறு நிறைவேற்றுறோம் என்று சொல்வதை விட நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்ற போறோம். அது வருகின்ற காலத்தில் நீங்க பாப்பீங்கன்னா. இப்பவே முதல் வாக்குறுதி நம்ம சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் புதுப்பிப்பது. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ரயில் நிலையங்கள் அளவுக்கு கோயம்புத்தூருடைய ரயில்வே நிலையம் வரணும்னு நீங்க வெகு விரைவில் ஆர்டர் பார்க்க போறீங்க. வெகு விரைவில் ஒரு ஒரு ஆர்டர் பார்க்க போறீங்க. கோயம்புத்தூருடைய ரயில்வே நிலையம் அடுத்த கட்டத்திற்கு போகும். இன்க்ளூடிங் ஹோட்டல் சொல்ல வரப்போகுது, இன்க்ளூடிங் மல்டி ஸ்டோரி பில்டிங் சொல்ல வரப்போகுது. இது வந்து நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி. அதெல்லாம் இந்த பட்ஜெட்ல நீங்க அறிவிப்பு பார்ப்பீங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை அஞ்சு பட்ஜெட் இருக்கு. இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஒன்பது வரை அஞ்சு பட்ஜெட் இருக்கு. பட்ஜெட்ரி சப்போர்ட்ல சில விஷயங்கள் செய்ய வேண்டும், சில விஷயங்களை ஒரு ஒரு துறை சார்ந்து கொண்டு வரணும். ஆனால் ஒரு ஒரு அமைச்சராக சந்தித்து இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் எங்களுடைய கமிட்மெண்ட், நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நாங்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சிருவோங்கண்ணா. அதுக்கு இந்த முதல் பட்ஜெட்லயே சில வாக்குறுதிகளை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது முக்கியமா முக்கியமா இந்த ரயில்வே ஸ்டேஷனை வெகு விரைவில் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க அறிவிப்ப.
தமிழக அரசு தமிழக அரசு ஊழியர்களுடைய வருங்கால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்துவதாக சட்டசபையில சொல்லியிருக்காங்க. குறிப்பா இப்போ இந்த தபால் ஓட்டுகள்ல வந்து பெரிய டென்ட் விழுந்துருக்கு டிஎம்கே. அதுக்கப்புறம் இந்த அறிவிப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா PTR அவர்கள் இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய நிதி அமைச்சராக இருந்தாங்க. அவங்க இதே போல பத்திரிகையாளர் சந்திப்புல ரொம்ப பாயிண்டடா கேட்டீங்க, ஓல்டு பென்ஷன் திட்டமா நியூ பென்ஷன் திட்டமான்னு. அவர் சொன்ன பதில் நான் அப்படியே திரும்ப சொல்றேன். PTR அவர்கள் சொன்னது, இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய நிதி அமைச்சராக தமிழகத்துல நியூ பென்ஷன் திட்டம் என்பது சாத்தியம் இல்லாதது, அது வராது என்பது PTR அவங்க சொன்னாங்க. ஹிமாச்சல்ல இதே போல காங்கிரஸ் அவர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து எலெக்ஷன் ஜெயிச்சு இதுவரைக்கும் நிறைவேற்ற முடியல. சோ இந்தியா முழுவதும் நீங்க பாருங்க, காரணம் இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் என்பது யாருக்கும் எந்த விதத்திலும் அது தவறு செய்கிற ஸ்கீம் கிடையாதுங்கண்ணா. இதுல முதல்ல வந்து மாசம் மாசம் வரக்கூடிய பென்ஷன் வந்து அங்க லம்சமா வரும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியா மாறும். அது நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ல வேற ஒரு இடத்துல போடுவீங்க. இதை வந்து எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் தமிழக அரசு வந்து இன்னைக்கு மறுபடியும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போற முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களாலே முடியாதுங்கண்ணா. அதற்கான பினான்ஸ் தமிழக அரசு கிட்ட இல்லை. அதனால் இன்னைக்கு அவங்க பேருக்கு சொல்லலாம், ஒரு அரசு அதிகாரி பல விஷயத்தை பாக்குறாங்கன்னா அதுல பென்ஷன் ஸ்கீம் ஒண்ணு, அதே நேரத்தில் அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு ஒண்ணு, அரசு அதிகாரிகளுக்கு மன நிம்மதி ஒண்ணு, அதே நேரத்தில் அரசு அதிகாரிகள் வேலை செய்வதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல் ஒன்று. இதெல்லாம் பார்த்து தான் அரசு அதிகாரி ஓட்டு போடுறாங்க. அதனால இந்த முறை பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக தமிழகத்தில் இரண்டாவது இடத்துல வந்திருக்கும் அரசு அதிகாரிகளுடைய வாக்குகளை பெற்றிருப்பதில். அது தொடர்ந்து மேல போகத்தான் போறோம். எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் அரசு அதிகாரிகளுடைய வாக்கு வராது, பணியாளர்கள் வாக்கு வராதும்பாங்க. ஆனா இந்த முறை ஐம்பத்தி ஓராயிரம் ஓட்டுக்கு மேல அரசு அதிகாரிகள் பணியாளர்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கு. ஆனால் வருகின்ற காலத்துல நிச்சயமா படித்தவர்கள் அரசு அதிகாரிகள் எல்லாம் மாற ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, அதனால திமுக பேனிக்காய் என்ன வேணாலும் சொல்லலாம். இதற்கு பல காரணங்கள் இருக்கு. விஏஓ திமுக ஓட்டே போட மாட்டாங்க. காரணம், மணல் திருடன்லாம் வந்து அடிக்க வர்றான். காவல்துறை எதுக்காக திமுக ஓட்டு போடுவாங்க? எந்த காலத்திலையும் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் ஒரு ஒரு அரசு அதிகாரிகள் குழுமமும் ஒரு ஒரு குரூப்பும் திமுகவை விட்டு வெளியே வர ஆரம்பித்து விட்டார்கள்.